யார் அது? ஓ பாட்டியா, எங்க வந்த?
என் பேத்தி ஊர்ல இருந்து வந்திருக்கா. அவளுக்கு ஏதாவது பலாரம் செய்து போடணும்னு காப்படி கடலை பருப்பு கடனா கேட்டேன், கொடுக்க மாட்டேங்கிறார் கணக்கு பிள்ளை.
உனக்கெல்லாம் எங்க கொடுக்க போறார்? வா. ஏ கணக்கு பிள்ளை, காப்படி கடல் கொடு.
என்னங்க முதலாளி, இப்பவே ஏகப்பட்ட கடன் வெளியே நிக்குது.
நிக்காம என்ன செய்யும்? நீ பணக்காரனா பார்த்து கொடுத்துட்டு பக்கம் பக்கமா எழுதி வச்சுட்டு பாதரட்சை செய்ய முடியாது. நான் அலையிற. ஏழைங்களுக்கு கொடுத்தாலும் கண்ணியமா கொண்டாந்து கொடுப்பாங்க. குடையா?
திருப்பி வர்ற கடனா இது?
சொத்த பூரா பொண்டாட்டி மேல எழுதிட்டு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறான், அது திரும்பி வருதா? குடிய.
குப்பு
ஐயா,
குத்தாலம் பிள்ளைகிட்ட பாக்கி வசூல் பண்ணிட்டு வந்திய.
ஆமா,
முக்காலனா குறையுதடா, பார்த்து வாங்கிட்டு வர வேணாம். பணம் பெருசு இல்ல, கணக்கு கரெக்டா இருக்க வேணாம்.
குத்தாலம் பிள்ளை கொடுக்கும் போதே சில்லறை இல்லைன்னு முக்காலனா கம்மியா தான் கொடுத்தாரு.
இலை, இப்படி 4 பேர்த்த முக்காலனா விட்டீங்கன்னா என்ன ஆச்சு?
முன்னாச்சு.
பணம் போச்சேடா சண்டாள பயல, முழிக்கு என்ன? பணம் பெருசு இல்லடா, கணக்கு கரெக்டா இருக்கணும்.
கணக்கு என்னங்க பெருசு, நம்ம எழுதுறது தானே, சிட்டா போச்சு.
இலே, அத நீ சொல்லாத, நீ சொல்லாதடா. எழுதுவேன், அழிப்பேன், கிழிப்பேன், கணக்கு புத்தகத்தை எடுத்து குப்பையில போடுவேன். அயோக்கிய பையில எழுத்தா பேசிக்கிட்டு இருக்கிற. இனி பாக்கி வசூல் பண்ண போன இடத்துல ஒரு சல்லி காசு குறைஞ்சது பல்ல புடிங்கணும் பல்ல. என்னடா கணக்கு உதைக்குமே நீ இல்லடா சொல்லணும்.
கணக்கு உதைக்குமே நாங்க கேட்டா அவங்க என்ன உதைப்பாங்க போல் இருக்கு.
நாலு தான் நடக்கும் பாக்கி வசூல் பண்ண போற இடத்துல. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும். சம்பளம் சோறு திங்கல.
ஐயா, இதெல்லாம் எதுக்குங்க? நான் வீட்டு வேலையோட இருந்துக்கிறேன். பாக்கி வசூல் பண்றதுக்கு நல்ல பாடி உள்ள ஆளா ஒரு ஆளை அனுப்புங்க.
என்னது பாடி உள்ளவனா பார்த்து வச்சுக்கிறவா? அப்ப நான் தான் போகணும். என்ன போய் சொல்றியா? வேற யாருக்குடா பாடி இருக்கு, எனக்கு தான் பாடி இருக்கு. பாக்கி வசூல் பண்ண சொன்னா பாடிய பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். ஓகேப்பா, உன்ன சொல்ல குத்தம் இல்லடா. சரி, வீட்டு வேலையாவது ஒழுங்கா கவனிப்பியா?
அதை கவனிக்காம என்ன? இங்கிற சோத்துக்கு அந்த வேலையாவது பார்க்க வேண்டாம்.
என்னடா
நல்லா இழுத்து பாருங்க.
இழுத்தேன் இழுத்தேன். இப்பவே அந்த குத்தாலிங்கம் பிள்ளைகிட்ட போய் பட்டு பட்டுன்னு பேசி பாக்கி வசூல் பண்ணிட்டு வரல. நான் கனக சபையிலடா, கனக சபையில விலக அப்படியே. குப்பை இதான் போய்கிட்டு இருக்கிறேன்.
ஐயா,
கார் செட்டை போய் திறந்து வைய.
ஆஹா, கார் செட்டு தான் இருக்கு, கார் இல்லையே. சின்னம்மா யாரையோ பாக்கணும்னு அவசரமா கார் எடுத்துட்டு போயிருக்காங்க.
தொலைஞ்சது. இனிமே நான் லுங்கி பிசினஸ் பண்ண மாதிரி தான். ஏதோ ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசிக்கு ஒரு தடவை கடனை வசூல் பண்ணலான்னு போனா காரை காண ஊரை காணோம்னா நான் நடந்து போறதாப்பா?
போலாமே.
என்னது? ஆமா, இந்த மாதிரி பொண்ணை பார்த்தா நடந்தாடா போகணும். எல்லாம் அந்த சண்டாளி சதி பண்ணி என் தலையில கட்டிட்டு போயிட்டா எல்லாத்தையும் நான் சுமக்க வேண்டியிருக்கு. ஏல குப்பு, டேய், ஒரு பொண்ணு காலங்காத்தால ஏந்திருச்சு கார்லயே ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா ஊர்ல இருக்கிற 4 பேர் என்னடா சொல்லுவான்?
ஐயா, ஏங்க அடிக்கடி இந்த 4 பேர் 4 பேருங்கிறீங்களா? யாருங்க அந்த 4 பேரு?
ஓகே பையன், அட்ரஸ் கேட்டு சொல்லட்டுமா? காலையில ஒரு பொண்ணு கார்ல ஏறி ஊரை சுத்திக்கிட்டு இருந்தான்னா நியாயத்தை பத்தி பேச வந்துட்டான். வரட்டும் அந்த கழுதை. கார்த்திகை மாசம் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு மறுவேலை பார்க்க.
யாருங்க மாப்பிள்ள?
எல்லாம் அந்த பொன்னையா உள்ள மகன் குமார்.
யாரு? குமாரா?
குப்பு, ஒரு நாளைக்கா இந்த பத்திரிகைகளை படிக்கலைன்னா உலக விவகாரமே மறந்துல போகுது.
ஐயா, நமக்கு எதுக்குங்க உலக விவகாரம்? உள்ள விவகாரத்தையே கவனிக்க முடியல.
என்ன பத்தி சொல்றானே?
உங்களுக்கு புத்தி.
விஷயத்தை கால், இங்க பாருங்க, படிக்கிற கால்ரா.
படிங்க படிங்க.
கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவில் கணவன் மூக்கை மனைவி கடித்து விட்டாள்.
பலே பலே, இப்படி அடக்க ஒடுக்கமான பெண்கள் தான் நம்ம நாட்டுக்கு தேவை. என்ன கண்ணகி பிறந்த நாடு பாருங்க, அதனாலதான் வீரம் சொட்டுது.
டேய் காலப்படி வழக்கண்ண வீரத்தை பத்தி பேச வந்துட்டான். என்னடா இது காலை பிடிக்கிற, என்ன ஹார்மோனியம் போட்டி வாசிக்கிற மாதிரி
கொஞ்சம் பலமா பிடிச்சா காலை ஒடிக்கிறியடா அப்படிங்கிறீங்க.
பேசிக்கிட்டே இருக்கிறிய. புடுங்காத புடி. 4000 4000 சந்திப்பு சந்திப்பு. இங்க பாரு, பருவ பெண் தற்கொலை.
என்னது?
ஏண்டா ஊன்ற, இப்ப என்ன நடந்து போச்சு?
என்ன செய்தி?
இதுதான் தினம் இதுல வந்துகிட்டு இருக்குது. அப்புறம் ஊன்றிய மிச்சத்தை படிக்க விடு. பருவ பெண் தற்கொலை. தனக்கு பிடித்த காதலனை மணம் செய்து வைக்க பெற்றோர்கள் மறுத்ததினால் பருவ பெண் தற்கொலை.
ஐயோ, அப்புறம்
என்னடா ஐயோ, சாவட்டுமே. அப்பெண்ணின் பெற்றோர்களை போலீசார் கைது செய்து காவலில்.
நல்லா வைக்கட்டும், அப்பதான் மத்தவங்களுக்கு புத்தி வரும்.
என்னத்த வைக்கட்டும்?
காவல்ல
என்னடா வைக்கிறது? இந்த கழுதைங்க நினைச்ச மாப்பிள்ளை நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா காவல்ல வைப்பாங்கல்ல.
நினைச்ச மாப்பிள்ளையா சொல்றாங்க காவல் பண்.
பேசாதடா, மூஞ்சி மாற காவல்டா.
அடுத்த கால்.
அடுத்த காலத்து வந்து தலையாது மூஞ்சி மாற கட்டும். உமாவா சொன்னா 1000 ஆம்பளை பிள்ளைகளை பெத்துடலாம், ஒரு பொம்பளை பொண்ணை பெத்தாலே போச்சே.
நிஜமா அப்படி சொல்லாதீங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பெண் குழந்தை, அதை கண்கலங்க விடலாமா?
ஏலே, உனக்கு ஒண்ணும் தெரியாது, உளராத. ஆமா சொல்லி.
நான் ஒண்ணும் உடலைங்க, உண்மையைத்தான் சொல்றேன். இந்த அம்மா அழுது அழுது சாப்பிடாம மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு.
ஆமா, அம்மா மூஞ்சி வீங்கி போச்சுங்கிறதுக்காக வேண்டி காலனா கூட இல்லாத தரித்திர பயலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்புறம் என் நெஞ்சிலடா வீங்கி போகும். அதுக்காகத்தான் அந்த பொன்னையா உள்ள மகனுக்கு தீர்மானம் பண்ண. ஆண்ட முன்னேற்றம் அது நடந்து போச்சுன்னா நானும் பொன்னையாவுளையும் காசி ராமேஸ்வரம்னு போய்கிட்டு இருப்போம்.
நீங்க காசி ராமேஸ்வரம் போறதுக்காக வேண்டி ஒரு பெண்ணை அநியாயமா கிணத்துல தள்ளிட்டு போலான்னு பாக்குறீங்களா?
மாமா மாமா
ஐயா,
ஐயா அது மையாவது உள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? வண்டிக்கு நேரமாச்சே.
உங்க வேஷ்டி ரெண்டா கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சண்டாள பையில வேட்டி ரெண்டா கிழிச்ச ஏன்டா அது?
பின்ன என்னங்க புது வேஷ்டி அப்படியே ஜோடியா போட்டி வைக்க சொல்றீங்க?
உச்சா கிளி கிளி வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டியா?
ஓ, உருளைஞ்ச வேட்டி, அரடையன் சட்டை, காடையன் துண்டு, ஊதி டப்பா ஒண்ணு, பல்லு குச்சி ஒரு கட்டு, வண்டியில போக வச்ச காப்பி கீப்பி சாப்பிட தர்மாஸ் பொட்டி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன்.
என்ன பட்டு?
அதாங்க தர்மாஸ் பொட்டி, அந்த சூடு ஆறாம இருக்குமே.
அட சண்டாள பையில, அதுக்கு அந்த பேராடா?
வேற என்னங்க பேரு?
இவ்வளவு நாள் அங்க இருக்கிறியே, இந்த கிராமத்துல இருந்து வந்தவங்கிறத நிரூபிச்சுட்டேன். அதுக்கு அது இல்லடா பேரு.
வேற என்னங்க?
இந்த இது இப்படி அடக்காழுத சமயத்துல நமக்கும் இல்ல ஓ மாதிரி நின்னுக்குருச்சு.
இப்படின்னா
அதான்டா நீ சொன்னிய சூடு ஆறாம இருக்கும்னா அதே பேர் தான்.
நான் சொன்னதானே.
ஏங்க, நம்ம சின்னம்மாவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ள திரும்பி வந்துருவீங்கல்ல?
என்ன சரியா போச்சு. ஆனா வியாபார விஷயமா போறேன், போற இடத்துல என்னவோ எப்படியோ எல்லாம் தான் ஆண்டவனை நம்பி தான் போறேன். ஏன்னா குப்பை இரும்பு போட்டிய பூட்டினா என்ன?
இருங்க.
நானே போய் பாக்குறேன்.
அண்ணே, குதிரை பந்தயத்துக்கு போய் காசெல்லாம் தொலைக்கிறானே. சூதாடக்கூடாதுன்னு புஸ்தகம் போட்டு ஊர்ல உபதேசம் பண்ணிக்கிட்டு இவன் சூதாடலாமா?
அது குத்தமா? ஏண்டா, அவன் பழகிட்ட சூதாட்டத்தை மறக்க முடியாம கஷ்டப்படுற மாதிரி மத்தவங்க படக்கூடாதுன்னு எடுத்து நன்மையை சொல்றான். இது தப்பா?
அப்போ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா?
டேய், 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 சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதுக்காக இல்லண்ணே.
எதுக்கா இருந்ததா என்னடா? இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனால
யார் நீ?
சாமியாருங்க. சாமியாரு
கிண்டல் பண்றிய?
இல்லைங்களா?
நான் உன்னை யாருறான்னு கேட்டா சாமி யாருன்னு என்னைய கேக்குறிய?
வந்து இது நான் சன்னியாசிங்க.
முதல்ல சொன்னது
அது சன்னியாசிங்களுக்கு பெரியவங்க வச்ச மாத்து பேர் சாமி யாருன்னு.
சாமி யாருன்னு. ஏன் வச்சாங்க?
அதான் சாமி யாருன்னு ஜனங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றதுக்காக வேண்டி.
அப்ப யாரு சாமி சொல்லு பாப்போம்.
அட கடவுள், இப்ப நான் என்ன பதில் சொல்றது? சொல்லட்டுங்களா?
சொல்லு.
கிருஷ்ணர், முருகர், பரமசிவர்.
இதெல்லாம் எங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க.
அப்போ
சாமி யாருன்னு தேடுற, நீ ஒண்ணு தேட வேணாம்.
ஆமாங்க,
இது எவ்வளவு காலத்துக்கு முன்னால பெரியவங்க எல்லாம் சேர்ந்து சாமி யாருன்னு சொல்லியாச்சு. அதனால அந்த வேலையை விட்டு வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு. ஆமா, சாமிக்கு என்ன வயசாச்சு?
என்ன ஒரு 20ல இருந்து 25க்குள்ள.
ஆஹா, பிஞ்சு சாமியார் போல் இருக்கு.
ஆமா.
இந்த தொழில் சுலபமா இருந்த உடனே இதை கையாளுறா போல் இருக்கு.
ஐய, இதுலயும் ஏகப்பட்ட சிரமம் இருக்குது.
இதுக்கெல்லாம் வயசு, படிப்பு, நல்ல எண்ணம், யோகிதை எல்லாம் வேணும்னு பெரியவங்களே சொல்லி இருக்கிறாங்க. அதனால வேற வேலை ஏதாவது செஞ்சு சாப்பிடு.
ஐய, வேற வேலை கிடைக்கலீங்களே.
சாமி யாருன்னு தேடுற மாதிரியே வேலையை தேடி இருக்கு. அதனாலதான் வேலை கிடைக்கல. என்னடா இப்படி எல்லாம் பேசுறானே நாஸ்திகன்னு நினைச்சிடாத. என்ன போல ஆஸ்திகம் உலகத்திலே கிடையாது. அது போனா போட்டோம், நான் வேலை கொடுத்தா ஒழுங்கா சரியா?
ஐயோ, தங்க தங்கமா செய்யறாங்க.
தங்கங்க செய்ய வேணாம், வேலை செய்யறியா?
செய்யறேன் செய்யறேன்.
உன் பேர் என்ன?
சிங்காரம்.
அதான் சிங்காரம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிற. எந்த ஊரு?
மலையாளங்க.
மலையாளமா?
மலையாளம்.
தமிழ் நல்லா பேசுற.
என்ன வேடிக்கையா இருக்க, நான் நாடக கம்பெனில இருக்கேன்ல,
அதான் டக்குன்னு வேஷத்தை மாத்தி இருக்கிற. அது போனா போட்டோம், இந்த காவி உடையெல்லாம் கைட்டு வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இங்க வேலை பாரு.
ம் ம் ஓ
அப்புறம் வேலையே செய்ய வேணான்ற எண்ணம் தோணும் இல்ல, அப்ப இதை தூக்கி மாட்டிக்கிட்டு வெளியே போயிடு.
ம் சரிதாங்க.
மாயாண்டி,
என்ன கூப்பிட்டீங்களா?
ஆமா, இவனை அழைச்சின்னு போய் சாப்பாடு போட்டு நேத்து நாம போட்டோம் பாரு ஒரு திட்டம், அதுக்கு இவனை தயார் பண்ண. போ, போயிட்டு வா. சிங்காரம், இங்க ஒரு நாடகம் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். அதுல உன்னதான் வில்லனுக்கு வில்லனா போட போறேன்.
கொன்னு விடுறேன் கொண்டு.
எடுத்துட்டு போ.
இவரு கூடங்களா?
ஆமா, சும்மா போ, பரவாயில்ல போ.
என்ன ஜெகதீஷ், பலமான சிந்தனைய?
இந்த எப்பவோ முடிஞ்சு இப்ப செயலாற்ற தொடங்கிட்டேன் குமார்.
நானும் அப்படித்தான். நம்ம செயல் பூரா இப்ப ஜெயமாகிட்டே வருது. லட்சாதிபதியா இருந்த சங்கரை பிச்சாதிபதியாக்கி பழைய நிலைமை கொண்டாந்து அவன் இருந்த வீடு இன்னைக்கு மார்வாடிக்கு.
நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ.
நீங்க சொல்றது என்னமா சரிதானே?
சர்தான்னு சொல்லிட்டா போதாது தம்பி, நல்லத சொல்றவனை நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மையான எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருந்தா ஆளுக்கு ஒரு புஸ்தகம் வாங்கி அவனை ஆதரிங்க.
நாங்க அது உண்டுங்களா?
ஏன்டா உழுத உழுதன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிற? நம்ம பணம் வாங்காம உழுத மாதிரி நாங்களும் காசு கொடுத்தாண்டா வாங்கி சாப்பிடுறோம்.
காசி என்னங்க பெருசு காசி, அது இன்னைக்கு போக நாளைக்கு வரும். மனுஷனுக்கு குணம் தாங்க பெருசு.
குணம் பெருசுன்றவன் ஏன்டா பணத்துக்கு பிச்சை எடுக்கிற?
அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டுகிட்டு வந்து விட்டுட்டீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற அந்த வீடு யாரு கட்டினது தெரியுமா?
யார் கட்டினதுடா? யாரா தெரியா சொல்ற?
மண்குடிசையில வாழறான தொழிலாளி அவன் கட்டினது.
அவன் எந்த குடிசையில வாழ்ந்தா எனக்கு என்ன? பணம் வாங்காமையா கட்டினான்? சாயந்தரம் ஆனவுடனே சல்லியை எண்ணிக்கிட்டு தான்டா போயிருக்கான் ஒவ்வொரு பயிலும். பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ், பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா.
நம்ம நாட்டுல எண்ணி பார்த்தா 400 பணக்காரன் கூட தேர மாட்டான். இவனுங்க என்னடான்னா சதா அவனுங்களையே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பொறாம பிடிச்ச பயலுங்க. ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறான். இங்க என்னடான்னா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் தீட்டுறானுங்களாம். அதுக்கு பேர் என்னடான்னா சரிசமானமா வாழ்றதாம். புரியாத பயலுங்க.
சரியா சொன்ன தம்பி, ஒரு பேச்சுனாலும் கன கச்சிதமா தான் சொல்றேன்.
வாங்க பேங்கர் முனியாண்டி பிள்ளையா. டே மாயாண்டி, ஒரு சேர் கொண்டாந்து போடு.
பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல.
இல்ல சும்மா உட்காருங்க, உட்காருங்க.
நம்ம குமார் தம்பி இங்க இருந்தா பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
அவன் இன்னைக்கு பூரா இங்க வரலையே, ஏன் என்ன விசேஷம்?
விசேஷம் ஒண்ணும் இல்ல.
ஏதாவது ரகசியமா இருந்தா உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, சொல்லாதீங்க.
நீங்க ஒரு கூத்து தம்பி, இதுல என்ன ரகசியம்? அதான் நம்ம சங்கர் பயலுக்கு 1,00,000 ரூபாய் ரேஸ்ல அடிச்சதே, அது நம்ம குமார் கொடுத்த டிப்புன்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
உண்மைதான்.
அது மாதிரி நமக்கு ஒண்ணு அடிச்சா எப்படி இருக்குன்னு ஆசை வந்துடுச்சு.
ஆசை வந்துடுச்சே.
அப்ப சரிதான்,
நீ ஒரு கூத்து தம்பி, எப்ப பார்த்தாலும் வேடிக்கையா பேசிக்கிட்டு. நான் எதுக்காக சொல்றேன்னா, 5 ரூபாயில இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்குதுன்னா அதை ஏன் விட்டு வைக்கிறதுன்னு கேக்குறேன்.
விடக்கூடாது, புடிச்சு பாருங்க.
அதனாலதான் குமார் தம்பிய பார்த்து ஒரு டிப்பு வாங்கிட்டு போலாமே இங்க தேடிக்கிட்டு வந்தேன்.
அப்ப அவனை போய் தேடி பார்த்து இது என்னது டிப்பு டிப்பு, அந்த டிப்பு பார்த்து வாங்கி சட்டு புட்டுன்னு போங்க போங்க போங்க.
டிப் டிப். ஆமா தம்பி, வழி வரதை ஏன் விடுவானே? மாயாண்டி வரட்டுமா? தம்பி வர்றேன்.
வாங்க வாங்க. ஐயோ பாவம், அவரை போய் எங்க குமார்கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க? வீணா கெட்டு போயிடுவாருங்க.
கிடட்டும், நல்லா கிடட்டும். என்னடா ஆணு வாய புழக்கிற? இங்க வந்தான் பார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பிச்சைக்காரன், அவனை விட பெரிய பிச்சைக்காரன். இவனுக்கு இருக்கிற சொத்தே போதும், அதிக ஆசை. சங்கர் இப்ப எங்க இருக்கிறான்?
ஒரு மண் குடிசையில, அதுவும் சுடுகாட்டுக்கு பக்கத்துல. இனி அவன் அடுத்து போக வேண்டிய இடம் அதுதானே.
அவனுக்கு மட்டுமா அது சொந்தம்? நாம் எல்லோருக்கும் தான் குமார். இந்த மாதிரி காரியத்துல நீ அடையக்கூடிய நன்மை
நன்மை மனச்சாந்தி தான்.
மனசாந்தி. பணமுள்ளவனை ஏழையாக்குவது மனசாந்தி இல்லை குமார். ஏழையை பணமுள்ளவனாக்கு, அதிலே உனக்கு மனசாந்தி கிடைக்கும்.
வேடிக்கை ஜெகதி, எப்பவுமே சமவெளியான பூமியில பள்ளத்தை எடுத்தாதான் மேடு உண்டாகும்.
சமவெளியான பூமியை பள்ளமாக்குறதுல யாருக்கு நன்மை குமார்?
மேட்ல இருக்கவனுக்கு.
அப்போ மனிதனை மனிதன் கெடுத்தால் தான் வாழ முடியும்னு முடிவு கட்டுறியா?
அதுல சந்தேகம் வேறையா?
சபாஷ் குமார். அப்போ என்னையில இருந்து அதை நான் கையாளட்டுமா?
அதுவும் சாமர்த்தியத்தை பொறுத்து இருக்கு.
முடிஞ்ச வரைக்கும் பிரயத்தனம் செஞ்ச
கிடைச்சவர் ஆதாயம்.
நீ இப்ப ரொம்ப புத்திசாலி ஆயிட்ட குமார். எப்பவுமே எனக்கு பிடிக்காத இருந்த கொள்கையை பிடிக்கும்படியாவும் செஞ்சுட்டேன். அடுத்து கெடுத்தாதான் அடுத்தவன் வாழ முடியும்ன்ற உண்மையை உணரும்படியாவும் செஞ்சுட்டேன். ஆஹா, இன்னையில இருந்து பார் உன் உபதேசத்தின் வேகத்தை. என்ன மாயாண்டி,
கொஞ்சம் எப்படி வாங்க.
இதுக்கா இப்படி ஓடியாடுற?
என்ன ஜெகதீஷ்,
இங்க பேசக்கூடாது, உள்ள வா.
யார் நீ?
இந்த பக்கம் ஒரு நாய் ஓடியாந்துச்சே, பாத்தீங்களா?
பார்த்தேன்.
ஏன் சார் சிரிக்கிறீங்க? எந்த பக்கம் போச்சு?
எத்தனையோ நாய்ங்க எங்கெங்கயோ போகும் வரும், இதெல்லாம் கவனிக்க முடியுமா தம்பி? எப்பவுமே ஓடுற நாய் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், விட்டு தொலை.
ஐயா, என் நாயா இருந்தா விட்டு தொலைச்சிருவானே, அது எஜமா நாய்ங்க.
எஜமான் நாய், வேலைக்கார நாய். இப்படி உட்காரு சொல்றேன்.
பரவாயில்ல, சும்மா சொல்லுங்க.
ஓடி போன நாயை நீ தேடி பிடிச்சு கூட்டிக்கிட்டு வந்தாலும் அது கண்டிப்பா நிக்காது, ரன்னிங்லயே இருக்கும்.
ஏன் சார் நிக்காது? அது நாங்க அருமையா வளர்த்த நாயாச்சு. ஐயோ, இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தோணலையே.
அடச்சே, கேவலம் ஒரு நாய் ஓடி போனதுக்கு இவ்வளவு தூரம் கவலைப்படுறியே. நான் உயிருக்கு உயிரா நேசிச்சேன் என் சம்சாரமே தடம் புரண்டு போயிட்டான். நான் அதை பத்தி கவலைப்படல. ஏன் ஃபீல் பண்ணல?
தெரியல.
எனக்கு இங்க ஸ்டடியா இருக்கு. இந்நேரம் நீயா இருந்தா லூஸ் ஆகி.
பைத்தியம் போல் இருக்கு. என் வீட்டு நாய் போனதற்கே நான் வீரனாய் குந்தியிருக்கே. ஒரு வெறு நாயை தேடிக்கிட்டு கிளம்பினாயே நம்பினாயே நாயே.
மதுரை வீரா என்ன காப்பாத்துறாங்கப்பா.
எவன்டா மதுரை வர?
நீ மதுரை வர இல்லையா? அப்ப நீ காத்த வராய, உன்னை கழுவுலதான் ஏத்தணும். ஐயோ அடிக்கிறானே, ஐயோ அடிக்கிறானே தம்பி, அடிக்கிறா அடிக்கிறா, இங்க வாங்க தம்பி. ஓ ஏரியாவில என்ன உதைக்கிறான் தம்பி? தம்பி நீ உத, நான் பொறுத்துக்கிறேன். ஏன்னா ஓ ஸ்டேஜும் ஏ ஸ்டேஜும் ஒண்ணு. பிளடி இவங்க அடிக்கலாமா?
ஏய், இங்க என்ன கூட்டம்? போ போயலாம். பணக்காரன் பின்னாலே பைத்தியக்காரன் பின்னாலே சுத்துறதே வேலையா போச்சு.
பலே பலே, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் ஜாலியா சொல்லிடுறிய தம்பி. குமாரு இங்க வந்தானா?
ஓஹோ, குமாராச பழையபடியும் வருதா? இவ்வளவு ஆகியும் டிப்பு செஞ்ச வேலையா இதெல்லாம்?
ஏன் வரப்படாத? டிப் டிப், இதான் டிப். எது டிப்? இது டிப், இது டிப், இது டிப்.
பேராசை.
தம்பி 5 ரூபாயில அப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும்னு யாருக்கு தெரியும்?
இப்படி வரும், இப்படிதான் வரும்.
இப்படித்தான் வருமா? வரட்டும். தம்பி, ரத்த கண்ணீர் பாத்தியா? ரத்த கண்ணீர், ரத்த கண்ணீர் பாத்தியா? ரத்த கண்ணீர் பாக்கல.
எங்க?
இங்க பாரு, பாக்கலைன்னா இங்க பாரு. இதுதான் ரத்த கண்ணீர். ரத்த கண்ணீர் வடிக்கிறேன் ஜெகதீஷ், ரத்த கண்ணீர் வடிக்கிறேன்.
நீதானா வடிக்கிற? எத்தனையோ பேர் வடிச்சுக்கிட்டு இருக்கானே.
ரொம்ப பேர் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆஹா, ஜாலிலோ ஜும்கானா, டாலிலோ கும்கானா, ஜாலிலோ ஜும்கானா.
Tip tip tip.
Tip. Come on, come on, come on. ஒட்டாரங்காடு ஓடங்காடு ஓடி வாரு தம்பை குதிரை கொடு தன்னை.
ஐயோ.